பெரியம்மா, நீங்களும் நாங்களும் நானும் நீங்களும் மேய்ச்சா பேசி போட்டிருக்கோம்.
ம் ஆமா கரிஷ்மா, எப்படி?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போறீங்க. நான், மாமி, கலா மூணு பேர் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். வாங்க என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்து நாங்கள் மத்தி மீன் வாங்கியிருக்கிறோம். இந்த மீனை வந்து இப்போ நாங்கள் குழம்பு வச்சு வறுக்க போகிறோம்.
வாங்க இப்போ மீனை சுத்தம் பண்ணிக்கலாம்.
நானும் மாமி மீன் சுத்தம் பண்ண போகிறேன். கலா வந்து குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ண போகுது. நீ போய் ரெடி பண்ணுறியா கலா?
ஆ பண்ணுறக்கா, நீங்கள் ஆயுங்க.
ஆ மத்தி மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி எல்லாம் கிடைக்காது. எப்போ வந்து அது மார்க்கெட்டில் வருதோ அந்த டைம் மட்டும்தான் கிடைக்கும். மற்ற மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா டைமும் கிடைக்கும். ஆனால் அந்த மத்தி மீன் வந்து கண்ணுக்கு வந்து மெயினாக ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய சத்து இருக்குது மத்தி மீனில். அதனால் மத்தி மீன் எப்போ எல்லாம் கிடைக்குதோ அப்போ எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து டேஸ்ட்டு வந்து குழம்பும் நல்லாயிருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மற்ற மீன் மாதிரி வந்து இதில் வந்து முள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். அந்த முள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சதை வந்து இதில் அதிகமாக இருக்காது இந்த மீனில். பாருங்கள், மீனில் வந்து இந்த மாதிரி ரெண்டு சிலுவையும் எடுத்துகிட்டு உள்ளே உள்ள சிலுவையை எடுத்துருங்க. அந்த மாதிரி கையாலேயே இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த நடு முதுகில் உள்ளதை வந்து அருவாமனையில் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள குடல்லாம் இந்த மாதிரி எடுத்துருங்க. முன்னாடி இந்த முதுகு பக்கம் உள்ள முள்ளெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அருவாமனையில் வந்து லைட்டாக அப்படி சுரண்டிட்டு போட்டோம்னா நம்ம கல்லில் வந்து தீத்திக்கலாம். அதில் உள்ள பிளாலெல்லாம் போயிடும். ரொம்ப அழுத்தமாக நம்ம சுரண்டினோம்னா இது வந்து மீன் வந்து ரொம்ப நொல்லப்பாக இருக்கும். சீக்கிரமாக வந்து அப்படியே கரைஞ்சி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி தான் சுத்தம் பண்ணுறது. ரொம்ப ஈஸியாக இருக்கும் சுத்தம் பண்ணுறதுக்கு. இதேமாரி எல்லா மீனையும் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறோம்.
நான் வந்து குழம்புக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். கரிஷ்மா பாருங்க எப்போதும் போல வந்துருச்சு எனக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு. கரிஷ்மா என்ன பண்ணிட்டு இருக்கிற? பூண்டு உரிச்சிட்டு இருக்கு பாருங்க கரிஷ்மா.
ம் ஏன் ஸ்கூல் போகலையா?
ஸ்கூல் வந்து இந்த வருஷம் தான் சேர்க்குறாங்க, அட்மிஷன் போட்டாச்சு.
ம்
கொஞ்சம் ரெண்டு மூணு நாள்ல ஸ்கூல் கிளம்பிரும் கரிஷ்மா. அப்ப யாரு கரிஷ்மா எனக்கு ஹெல்ப் பண்ணுவா? யாருன்னு தெரியலையா. கரிஷ்மா தான் எப்போதும் என் கூட வந்து விளையாடும். பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டுனா கரிஷ்மா வந்து கிளம்பி என்னோடய தான் இருக்கும் ஃபுல்லாக. இப்போ கரிஷ்மாவும் ஸ்கூல் போக போகுது.
ஹெல்ப் பண்ண வந்திருக்கியா, மீன் சாப்பிட வந்திருக்கியா?
சத்தமாக சொல் பெரியவாட.
ஹெல்ப் பண்ண
ஆ, மீன் சாப்பிட மாட்டியா?
சாப்பிடுவேன்.
ஆ,
ஹெல்ப் பண்ணிட்டு சாப்பிடுவேன். என் கரிஷ்மா
ம்.
என்ன ஒரு பூண்டு இவ்வளோ நேரமாக உரிச்சிக்கிட்டே இருக்கு, இன்னும் ஒரு பூண்டு கூட உரிக்கலை.
இன்னும் மேதோலே உரிக்கல.
ம்
பெரியம்மா, நீங்களும் நாங்களும் நானும் நீங்களும் மேய்ச்சா பேசி போட்டிருக்கோம்.
ம் ஆமா கரிஷ்மா, எப்படி என்னை பார்த்துட்டு தானே நீ போட்டுட்டு வந்த? ஆ கரிஷ்மா நானும் மேட்சா ட்ரெஸ் போட்டிருக்கோம் பாருங்க.
ம்
பெரியம்மா, வெங்காயம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வாங்கிட்டு வந்துட்டியா?
ம்.
வா வா.
ம்
ஏ கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டியே. சின்ன வெங்காயம் உட்காரு. பார்த்தீங்களா கரிஷ்மா எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது பாருங்க.
ம் சூப்பராக தான் ஹெல்ப் பண்ணுது.
பூண்டு தான் இன்னும் உரிக்குது உரிக்குது, ஒரு பூண்டு கூட இன்னும் உரிச்சு முடிக்கலைங்க.
ம் ஒரு பூண்டு பல்லு கூட உரிக்கலை போல இருக்க.
ஒரு பல்லு ஒரு பல்லு தான் உரிச்சு இந்த போட்டிருக்கு, அதுதான் கொஞ்சம் லேட் ஆகுது.
ஆ, சீக்கிரம் உரி. மீன் வேணுமா வேண்டாமா?
குடலெல்லாம் எடுத்து மீனை சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ போய் அலசி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு மாங்காய் வந்து கட் பண்ணுறேன். மீன் குழம்புனாலே வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் சேர்த்து வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் வந்து ஒன்று தான் கிடச்சிச்சு. இப்போ இந்த ஒரு மாங்காய் வச்சு நாங்கள் வந்து குழம்பு வைக்க போகிறோம். இனிமேல் வந்து மாங்காய் சீசன் தான். எங்கள் வீட்டு மாமரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்சிருச்சு. மாங்காய் காய்க்க ஆரம்பிச்சுன்னா நாங்கள் வந்து கடையில் வாங்க வேண்டியது இல்லை.
ஆமாம் ஆமாம்
இனிமேல் வந்து மா மீன் குழம்புனாலே மாங்காய் சேர்த்து தான் நாங்கள் வந்து வைப்போம்.
ஆமாம். இன்னைக்கு மீன் குழம்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மாங்காய் இது எல்லாமே வந்து அம்மியில் தட்டி தான் வந்து குழம்புல சேர்க்க போகிறோம். இப்போ முன்னாடி வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மூணையும் தட்டிக்கலாம். அம்மியை வந்து சுத்தமாக கழுவிட்டேன். இப்போ சின்ன வெங்காயத்தை வந்து தட்டி எடுத்துக்கலாம்.
வெங்காயத்தை வந்து அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும்.
மாங்காய் நல்லா இனிப்பாக இருக்கு.
இனிப்பா இருக்கா? புளிப்பானா உள்ள மாங்காய் தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
மாங்காய் வந்து நம்ம வெட்டினோம்னா நம்ம சாப்பிடாம கட் பண்ணவே முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அது நம்ம கட் பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வாயில எச்சி ஊறிடும்.
ம்
மாங்காய் வந்து நல்லா இனிப்பாக இருக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா.
கரிஷ்மா என்னமோ கொண்டு வரே என்ன?
கீரை.
ம்
முருங்கைக்கீரை நல்லா.
இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து தட்டி எடுத்துங்க. இது எல்லாமே நம்ம தட்டி சேர்க்குறப்ப இதோட வாசம் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. இந்த மாதிரி பச்சை மிளகாவெல்லாம் தட்டி சேர்த்திங்கன்னா காரம் கம்மியாக சேர்த்துக்குங்க குழம்புக்கு. காரம் அதிகமாக போச்சுன்னா அந்த பச்சை மிளகாவோட காரமும் இறங்கிடும். மீன் குழம்பு வந்து ரொம்ப காரமாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளியும் தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளி எல்லாம் நம்ம தட்டி எடுக்கிறப்போ ரொம்ப நேரம் நம்ம எண்ணெயிலேயே போட்டு வதக்க வேண்டியதில்லை. சும்மா லைட்டாக வதக்கினா போதும், சீக்கிரமாக தக்காளி வந்து நல்லா குழஞ்சிடும். இப்போ உள்ள தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா கரைசவே முடியலை, அப்படியே கருங்கல் மாதிரி இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம தட்டி சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கரைச வேண்டியதில்லை, எண்ணெயிலே சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம அரிஞ்சு எண்ணெயில் போட்டு வதக்கிறப்பையும் பார்த்திங்கன்னா அது வதங்குறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
மீனில் பார்த்தீங்கன்னா வெறும் பிளால் இருக்கும். அதனால நாங்கள் சட்டியில் எல்லாம் போட்டு உரச மாட்டோம். இந்த மாதிரி கல்லில் வச்சு தேய்ச்சி தான் இந்த கல்லில் வச்சு தேய்ச்சா தான் இந்த பிளாலெல்லாம் எடுபடும். அதுக்கு தான் கல்லில் வச்சு இந்த மீனை தேய்ச்சி எடுக்கிறது.
கருவேப்பிலையும் தட்டி எடுத்துக்கலாம்.
குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து தேங்காய் அரைக்க போகிறேன். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து தாளிக்க போகிறாங்க.
எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்துக்கு கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட இடித்து வச்ச பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இடித்து வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட இடித்து வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம்.
இடிச்சு வச்ச மாங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். மாமி வந்து மீன் அலசிட்டு இருக்கிறாங்க. மீன் குழம்பு தாளிச்சிட்டு இருக்கிறேன். கலா வந்து கீரை வந்து அலச போகுது.
முருங்கைக்கீரையும் சேர்த்து செய்ய போகிறோம். கீரை வந்து நல்லா உருவிட்டோம். இப்போ வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம்.
நல்லா அது என்ன ஊர்ல உள்ள முருங்கைக்கீரை தெரியுமா? கருணாவூர்ல கீரை.
கருணா ஒரு கீரை அது.
ஆமா ஆமா, கருணாவூர்ல இருந்து இப்போ விழுப்புரத்துல வந்துருக்குது.
ஆ
முருங்கைக்கீரை நம்ம இல்லாதப்போ டெய்லி ஆசைப்படுவோம் சுண்டி சாப்பிடணும்னா.
ஆ
ஆனால் இப்போ நம்ம வீட்டில் இருக்க அதை பறிச்சு நம்ம சுத்தம் பண்ணி அதை சுண்டி சாப்பிட்றதுக்கு இப்போ அடுப்பு போடுறோம் நமக்கு. ஏன் ஒரு சிரிப்பை போடுற ஹரிசுபாவுக்கு. பாருங்க, எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இது கூட வந்து குழம்பு தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக காரம் சேர்த்துருக்கேன், மிளகாத்தூள். இப்போ அதை எல்லாமே சேர்த்துக்கலாம். சாந்தில் பார்த்தீங்கன்னா காரம் இல்லை, அதனால கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து சாந்தில் காரம் இருந்துச்சுன்னா சேர்க்காதீங்க. எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம் மசாலா எல்லாத்தையுமே.
மீன் பிடிக்குமா?
மீன் சாப்பிட மாட்டேன். நீ சாப்பிட மாட்டீல்ல?
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
ம், சாப்பிடுவியா?
ம்.
சாப்பிட மாட்டேன்னு உங்கள் அம்மா தான் சொன்னாங்க. டீ குடிப்பியா குடிக்க மாட்டியா? டீ குடிக்க மாட்டியில? அப்புறம் அப்படியே மீன் மட்டும் எப்படி சாப்பிடுவேன்? பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். புளி கரைச்சிறப்ப ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும்தான் கம்மியாக இருக்குது. உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா குழம்பு கொதிக்கிட்டு மூடி வச்சிடலாம்.
இந்த அடுப்புல வந்து மீன் குழம்பு தாளிச்சு விட்டுட்டோம். இப்போ இந்த அடுப்புல வந்து முருங்கைக்கீரை சுண்ட போறேன்.
மீன் வந்து இன்றைக்கி பொரிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எல்லாமே அரைச்சிட்டு காமிக்கிறேன். இஞ்சி, பூண்டு, சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை இது எல்லாமே அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம்.
கீரை சுண்டுறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ அது கூடவே வந்து வரமிளகாய் ஒன்று ரெண்டா உடச்சி வச்சிருக்கிறேன். அந்த வரமிளகாவையும் சேர்த்துக்கலாம்.
ஏன்னா மீன் என்ன ரெடி ஆகாம இருக்கா? மீன் என்ன சுத்தம் பண்ணிட்டீங்களா? வரவா?
எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கீரையை சேர்த்துக்கலாம்.
கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கீரை வந்து நல்லா வேகட்டும். குழம்ப திறந்து பார்க்கலாம். குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு திறந்தே வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சதுக்கு அப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். கீரை வந்து நல்லா சுருண்டு வருது. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் வந்து ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்குறோம். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஜீரகத்தை வந்து லாஸ்ட்டாக இடித்து சேர்த்துக்கிட்டோம்னா கீரை வந்து நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகத்தை வந்து எண்ணெயில் வந்து போடக்கூடாது, இந்த மாதிரி தான் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கணும். கீரை நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் வந்து வதங்க வேண்டியதில்லை, லைட்டாக சூடு ஏறினாலே போதும். பாருங்க, சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து ஆடை படந்து வந்துடுச்சு. இது கூட வந்து மீனை சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். மீன் வந்து பொரிக்கிறதுக்கு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து குழம்புல போட்டுடலாம். அந்த மீனை மீன் வந்து இந்த மாதிரி குழம்புல போட்டு சாப்பிட பிடிக்காத நீங்கள் பொரித்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட அரைச்சி வச்ச தேங்காவும் சேர்த்துக்கலாம். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தேங்காவும் சேர்த்துருங்க. மீன் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்தோம்னா மீனெல்லாம் உடஞ்சிடும். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும், குழம்பை இறக்கிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். மீன் சேர்த்து குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
மீன் பொரிக்கிறதுக்கு அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து நம்ம வந்து கலந்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துக்கிட்டோம்னா மீன் வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம மசாலாலாம் பிரியாமல் நல்லா இறுக்கி பிடிக்கும், அதுக்காக தான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறது. ஒரு தடவை கையால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து மசாலா வந்து கலந்துக்கலாம்.
மசாலா தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்துட்டேன். மசாலா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதிரி தான் வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து மீனில் வந்து நல்லா சேரும். இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம். மீனில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மசாலாவில் சேர்க்கணும்.
இல்லை, இந்த அடுப்பில் வந்து உலை போட்டிருக்கிறோம். சாப்பாடு வந்து காலையில் செஞ்சோம். மீன் இன்னைக்கு மீன் குழம்புனால சாப்பாடு கம்மியாக தான் இருக்குது, பத்தாதுன்ட்டு இன்னும் கொஞ்சம் அரிசி சேர்க்குறோம். இதே வத்த குழம்பு புளி குழம்புலாம் வச்சோம்னா எங்களுக்கு அந்த சாப்பாடே கரெக்டாக இருக்கும். ஏன்னா சாப்பாடு வந்து பத்தாமல் போயிடுமே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அரிசி சேர்த்து இப்போ சமைக்கிறோம்.
மசாலா சேர்த்து மீன் கூட நல்லா கலந்துட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வந்து சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை இது மூணும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ இது ரெண்டையும் இப்போ வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலையெல்லாம் இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா மீன் பொரிக்கிறப்போ வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனில் முள் வந்து அதிகமாக இருக்கும். ஏக்கா
மீன் மீன் திருப்புற ஒரு ஆள் வந்து உட்காந்துருக்கு எப்படி?
வாசனை பிடிச்சிருச்சுக்கா,
ஆ கரிஷ்மாவும் வந்துருச்சே.
வந்துருச்சு கரிஷ்மா.
ஆ மீன் வாடை அடிச்சிருச்சா உனக்கு?
ம்
ஆ ம் பாருங்க, மீன் வந்து மாமி சுத்தம் பண்ணாங்க.
ம்
சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு மாமி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கலா வந்து மீன் பொரிச்சிட்டு இருக்கு, சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. நான் பாத்திரம் கழுவ போகிறேன். கரிஷ்மா வந்துருச்சு. ஒரு டான்ஸ் போடு. ம் மீன் சாப்பிட்றதுக்கு வந்துருச்சு.
கரிஷ்மா கரிஷ்மாக்கு ஒரு பாட்டை போட்டா டான்ஸ் ஆடும்.
ஆமா
ஆடு கரிஷ்மா,
ம் டான்ஸ் எல்லாம் ஆடுவியா?
ஆடு. அப்புறம் நீ பார்க்கணும்ல, ஓ செல்ல நீ பார்க்கணும்ல.
சூப்பரா ஆடும்.
வாய்ஸ் எப்படி கொடுக்குறான் மாமா? கலாவின் சமையல்.
இடுப்ப நல்லா ஆட்டுமே, ஆட்டு. இந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, இடுப்ப நல்லா வளைச்சு வளைச்சு ஆட்டணும், அந்த மாதிரி ஆட்டம். பாருங்க, மீன்ல வந்து மசாலாலாம் எதுவுமே பிரியவே இல்லை, அப்படியே ஒட்டி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நம்ம மீன்ல மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் வந்து வச்சிடணும். அப்பதான் அந்த மசாலா வந்து மீன்ல வந்து சேர்ந்து நல்லா இறுகி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தோம்னா மசாலாலாம் பிரியவே பிரியாது. மீன் நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதே மாதிரி எல்லா மீனையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு மீன் பொரிச்சு எடுத்தேன். உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. கரிஷ்மா வந்து டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கு பாருங்க. கரிஷ்மா, மீன் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? இப்போ பொரிச்சிருமா எல்லாத்தையும்?
ம் ம்.
ம்.
எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டு காட்டுறேன். சுட சுட சாதம் வந்து ரெடியாக இருக்கு. அது கூட வந்து சூப்பரான மத்தி மீன் குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, பார்க்குறப்பயே நாக்கில் எச்சி ஊறுது, வாசம் கும்முன்னு இருக்குது.
அந்த அளவுக்கு வந்து மாங்காய்லாம் இடித்து சேர்த்துருக்கிறதுனால குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
மீனெல்லாம் பாருங்க, எந்த மீனுமே கரையாமல் இருக்குது பாருங்க. இது கூட முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறுன்னு மத்தி மீன் வந்து பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க, எங்களோட மதிய வேலை இவ்வளோதான். வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே சூடாக இருக்குது. இப்போ நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
கலா சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.
கலா சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
தோட உட்காந்துருக்கு. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.